ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கற்றிலேன் கலைகள் ஐம்புலங்கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை, பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி நற்றுணையாகப் பற்றினேன் நடியேன் நாராயணா என்னும் நாமம். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை, பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி நற்றுணையாகப் பற்றினேன் நடிகேன் நாராயணா என்னும் நாமம். கலைகள் கற்றிலேன். நல்ல ஞானம் என்கிட்ட இல்லை, அதையும் நான் கற்றுக்கிறதுல ஆசையும் இல்லை எனக்கு. அப்படிப்பட்டதுதான் கலைகள் கற்றிலேன் ஐம்புலன் கருதும் கருத்துளே மனத்தை திருத்தினேன். இந்த ஐம்புலன்கள் ஆசைப்படுற விஷயங்களெல்லாம் மனசை திசை திருப்பினேன், அதான் அர்த்தம். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக கலைகள் கற்றிலேன் ஐம்புலன் கருதும் கருத்துளே மனத்தை திருத்தினேன். மனத்தை அதில் பூரா வச்சேன். அந்த ஐம்புலன்களுக்கு என்னென்னலாம் ஆசையோ அதெல்லாம் நல்லா கவனிச்சுட்டேன். பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை. பேதையேன் இது மாதிரி அறிவில்லாதவனான நான் அதனால் நன்மை பெற்றிலேன். இந்த மாதிரி ஐம்புலன்களுடைய ஆசையெல்லாம் பூர்த்தி செய்யறதுனால எனக்கு நன்மை ஏதும் கிட்டவில்லை இப்படின்னு ஒரு போர்ஷன். பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன். பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி அப்படின்னா இந்த உலக விஷயங்களில் நாம் ஈடுபட்டால் என்ன ஆகும்னு கேட்டால் நமக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியாக இருக்கும். ஸோ மற்றவாளை எல்லாரையுமே நாம் எதிரியாக தான் இருப்போம். இந்த செற்றமே பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு தோல்வி உண்டாக்கணும்னு ஆசைப்பட்டுன்னு இருப்போம். எப்பயும் நாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டால் மற்றவ தோற்று போகணும். அதான் செற்றமே வேண்டி அவர்களை ஒரு எதிரியாகவே நினைப்போம் நம்ம போட்டியின் காரணமாக. பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி அப்படின்னா இந்த உலகத்தில் இருப்பவர்களை எல்லாம் அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்பதையே என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்து கொண்டிருந்தேன், புருஷார்த்தமாக வைத்து கொண்டிருந்தேன். அதான் வேண்டி வேண்டி திரிதருவேன், அதற்காக எல்லா காரியத்தையும் செய்வேன் அப்படின்னு தன்னை பற்றி எவ்வளோ குறைச்சி சொல்ல முடியுமோ சொல்லின்னு வராரு இது வரலையும். திருப்பி அந்த போர்ஷனை பார்க்கலாம். கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை, பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி. நம்ம போகிற கதி நன்னா இருக்கணும் அப்படின்னு திடீர்னு எனக்கு பெருமாளுடைய அருள்னால் நான் தவிர்ந்தேன், அந்த பாதையிலிருந்து விலகினேன். அடியேன் அப்படின்னு பெருமானுக்கு தொண்டனானேன். தொண்டனாகி நான் செல்கதிக்கு உய்யுமாறெண்ணி மேற்சொன்ன காரியங்களை எல்லாம் தவிர்ந்தேன். இந்த அடியேனை அங்கே நடுவில் போட்டுருவாங்க. செற்றமே வேண்டி திரிதருவேன் அடியேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி தவிர்ந்தேன். செல்கதிக்கு உய்யுமாறு, நாம் செல்கதிக்கு உத்த வழி என்ன, அதை அடைவதற்கான ஏற்ற வழி என்ன, நடைமுறைகள் என்ன என்பதை பற்றி எண்ணி மேற்செய்த காரியங்களை எல்லாம் தவிர்ந்தேன். அதான் இந்த அடியேனை அங்கே மேலே போடுவோம். அதுக்கப்புறம் நாராயணா என்னும் நாமம் நற்றுணையாக பற்றினேன். நாராயணன் என்கிற திருநாமத்தை என்னுடைய நல்ல துணையாக, நல்ல வழிகளில் இட்டுச் செல்லும் ஒரு துணையாக நான் நாராயணன் என்கிற திருநாமத்தை பற்றினேன், ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த பாசுரத்துலேயும் தன்னை பற்றி தான் சொல்லிக்கிறார். பாசுரத்தை ஒரு தரம் படிச்சு விடலாம், கஷ்டமில்லை. கற்றிலேன் கலைகள் ஐம்புலன் கருதும் கருத்துளே திருத்தினேன் மனத்தை, பெற்றிலேன் அதனால் பேதையேன் நன்மை பெருநிலத்தார் உயிர்க்கெல்லாம் செற்றமே வேண்டி திரிதருவேன் தவிர்ந்தேன் செல்கதிக்கு உய்யுமாறு எண்ணி நற்றுணையாக பற்றினேன் நடியேன் நாராயணா என்னும் நாமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.